Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? நல்லா இனிப்பான ரெசிபி தான். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஒரு கோதுமை போண்டா தான். அது இனிப்பு போண்டா சூப்பராக இருக்கும். இனிப்பு கச்சாயம்னு சொல்லலாம் அதை. அந்த இனிப்பு கச்சாயம் தான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கோதுமை மாவில் சூப்பராக இருக்கும். நல்லா மழை, இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஊரில். அதனால் நல்லா காலையிலேயே ஒரு இனிப்பு போண்டா போட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விட்டுக்கலாம், நம்மளும் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு இனிப்புலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி இன்றைக்கி வாங்க நம்ம இனிப்பு ரெசிபி தான் பார்க்கலாம். அதுவும் கோதுமை மாவில் நல்லா ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு போண்டா. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம இனிப்பு போண்டாவுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே நம்ம வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு, இங்கே வெல்லம், இன்னும் ரவை சேர்க்கணும். இங்கே வந்து வந்து நம்ம வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சிக்கலாம், பாவு காய்ச்சிக்கலாம். பாவுன்றதோட கொஞ்சம் தண்ணியாகவே காய்ச்சினா போதும், சும்மா கொதிக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்குது, இதை அப்படியே போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இது சும்மா கரைஞ்சா போதும், நமக்கு பாவு பதம்லாம் வேணாம், சும்மா லைட்டாக கரைஞ்சா போதும் தண்ணி. இந்த அளவுக்கு வந்து நம்ம கரைஞ்சா போதும். இப்போ நல்லா தண்ணியை கரைஞ்சிருச்சு வருங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாவு பதம்லாம் தேவையில்லை, இந்த மாதிரி கரைஞ்சா மட்டும் போதும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவோட சேர்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவு சேர்த்துக்கலாம். இது 250 கிராம் 300 கிராம் இருக்கும். உங்களுக்கு அளவாக பார்த்துருக்கு. நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து நான் வெள்ளை ரவை சேர்த்துருக்கிறேன். வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து 2 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பிஞ்சு வந்து சோடா உப்பு, கண்டிப்பாக சோடா உப்பு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாம். இதெல்லாம் இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டு நம்ம வந்து நம்ம இந்த வெள்ளைப்பாவை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. எனக்கு கல் இது இருக்காது, நீங்கள் மண் தூசி இருந்தால் நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நானும் வடிகட்டுறேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக அரைச்சி ஆறுனா போதும், ரொம்ப ஆற வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மீதி பாவு நம்ம வந்து சர்க்கரை பாலை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வேணும்னா கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். அது எப்படி இப்போ வந்து இந்த அளவுக்கு பிசையணும். நான் பாருங்கள் இந்த விஸ்கு வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு, ஏன்னா சூடாக இருக்கும், அதனால் நீங்கள் சூடாக ஆறிடுச்சு சேர்த்திங்கன்னா கையிலே பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம லைட்டாக வந்து நான் அதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கிறணும். இந்த பக்கத்துக்கு கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்கு மேலே கெட்டியாச்சுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறட்டும். இப்போவே வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் வாழைப்பழம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வாழைப்பழம் சேர்க்கலை, தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாலும் போடலாம். இந்த மாதிரி வந்து துருவி சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வாழைப்பழம் ஒன்று சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து நான் வாழைப்பழம் சேர்க்கலை. இந்த மாதிரி செய்கிறப்போ ஒரு இது நான் ஒரு 2-3 நாளைக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. வாழைப்பழம் சேர்த்தா உடனே சாப்பிட்றணும். இது அவ்வளோதான். இது நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். ஏன்னா நம்ம வந்து ரவை சேர்த்துருக்கோம். ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறினாத்தே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து இனிப்பு கச்சாயம் சூட ஆரம்பிச்சிடலாம். இனிப்பு போண்டான்னு சொல்லலாம், கச்சாயம்னு சொல்லலாம். இப்போ வாங்க, நமக்கு வந்து 10-15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு ஊறிடுச்சு. இப்போ வந்து வாங்க மாவை பார்க்கலாம். இதே மாதிரி வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நமக்கு தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நம்ம இப்படி மோந்து ஊற்றினோம்னா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இதில் நல்லா கெட்டியாக பிசைஞ்சுனா கையில் அள்ளி அள்ளி போண்டா போடலாம். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து இப்படி சூப்பராக இருக்கும் இந்த கச்சாயம் வந்து. இப்போ வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சாச்சு. இங்கே அடுப்பும் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம் பொரிக்கிறதுக்கு. நல்லா எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாவு நமக்கு ரெடியாக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக வந்து வெல்லம் போட்டு செய்யுங்க, இல்லாட்டி நாட்டு சக்கரை போட்டு செய்யுங்க. சீனி போட்டு செஞ்சாலுமே சூப்பராக தான் இருக்கும். ஆனால் வெல்லம் போட்டு செய்கிறதுனால இது ஒரு அட்டகாசம், நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மோந்து ஊற்றிடலாம். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ நல்லா மோந்து மோந்து இப்படி ஊற்றிடுங்க. நம்ம அது தொடவே கூடாது, அதான் எலும்பி மேலே வந்துடும். சும்மா இடம் விட்டு விட்டு ஊற்றுங்க. இப்படி அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு கச்சாயம், இனிப்பு கச்சாயம் சூப்பரான நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களாம் ஸ்நாக்ஸாகவும் கொண்டு போய்க்கிடுவாங்க. நம்ம ஒரு மழை பெய்கிறப்ப சுட சுட இந்த கச்சாயத்தை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு போதும். நான் இடம் விட்டு இடம் விட்டு ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா எலும்பி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு சிக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இது கம்பி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சோம்னா திருப்பி திருப்பி போடுறதுக்கு நல்லா சிம்மில் வச்சே வேக விடுங்க. ஆனில் வச்சு வேக விட்டுறாதீங்க, கறியிரும். ஆனால் உள்ளே வேகாது. இப்போ சிம்மில் வச்சு ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பந்து பந்தாக இருக்குதுங்களா நமக்கு இனிப்பு கச்சாயம் சூப்பராக இருக்கும். அதுவும் கோதுமை மாவோடு சாப்பிட்றதுக்கு மணமாகவும் இருக்குது, டேஸ்ட்டாக. இப்போ நல்லா திருப்பி போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு வருங்க ரெண்டு பக்கமும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்துடலாம். நல்லா எடுத்துருங்க. நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு வரவும் நம்ம எடுத்துடணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பரான நமக்கு இனிப்பு கச்சாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பேஜ் ஊற்றிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுங்க, எல்லா பக்கமும் ஊற்றுங்க. இப்போ வந்து அடுப்பு ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம வேக வைக்கும் போதே அடுப்பு சிம்மில் வைக்கணும். எல்லா பக்கமும் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, சூப்பரான நமக்கு வந்து இன்னைக்கு கோதுமையில் நல்லா கச்சாயம் சுட்டாச்சு, போண்டாவுன்னு சொல்லலாம். அருமையாக இருக்கும். இப்போ இந்த பேஜ் வெந்துட்டுருக்கு, எடுத்தாச்சா முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்கள், இது சூப்பராக வந்து நமக்கு எவ்வளோ அழகாக சாஃப்டாக வெந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வந்து கோதுமை போண்டா அது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். அந்த தேங்காயோட சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுண்டு நமக்கு இனிப்பு கச்சாயம் சூப்பராக ரெடி ஆச்சு கோதுமை மாவில். இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும். நம்ம மைதா மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி கோதுமை மாவில் செஞ்சு கொடுங்க. பசங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்குருவாங்க. பசங்க வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்குருவாங்க, ஸ்கூலுக்கும் கொண்டு போய்க்கிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கோதுமை கச்சாயம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Bye friends, thank you.